வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோதண்டராமர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கனக்குள்ளே இருக்குன்னா, நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போகிற வழியில் ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் இருக்குது. டூ வீலரோ நீங்கள் கார்லேயோ வந்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், அப்படி ஈஸியாக வந்துடலாம். இல்லை நான் ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் வரேன் அப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்தோடனே ஷேர் ஆட்டோ அங்கேருந்து கிளம்பும் கோயிலேருந்து, ராமேஸ்வரத்துலேருந்து. அதில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு உங்களை கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா இது மெயின் ரோட்லேயே இருக்க ஒரு கோயில். ராமேஸ்வரமே ஒரு தீவு, அந்த தீவுக்குள்ளே ஒரு தீவு இந்த கோயில். அப்படி இருக்கும். நம்ம போகும்போது ரெண்டு பக்கம் கடல் இருக்கும். ஒரு சைடு வங்காள விரிகுடா, இன்னொரு சைடு மன்னார் வளைகுடா. அப்படி ரெண்டு கடலும் இங்கே தான் இருக்குது. ஒரு அருமையான ஒரு கோயில் இந்த கோயில். இங்கே வந்து ராமர், லட்சுமணன், சீதை இந்த 3 பேர் தான் உள்ள கருவறையில் இருப்பாங்க. இது என்ன இந்த கோயில் அப்படி ஒரு ஒரு பிரமிப்பான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராவணனோட ராமர் போர் புரியறதுக்கு முன்னாடியே அவரோட தம்பி விபீஷணனுக்கு இந்த இடத்துல வச்சு இலங்கை வேந்தனா நீ தான், அதாவது இலங்கை ராஜாவா இவருக்கு மகுடம் சூட்டிய இடம் தான் இந்த கோயில். விபீஷணன் எதுக்கு இவ்வளவு ராமர் அவர் ஒரு தம்பி மாதிரி ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. விபீஷணன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ராவணனை வந்து சீதையை ராமர்கிட்டருந்து கவர்ந்துட்டு வந்த உடனே விபீஷணனே சொல்லியிருக்காரு, நீ தப்பு செய்கிற அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட சொல்லியிருக்காரு. தப்பு செய்கிற அண்ணனுக்கு துணை போகாமல் நீ செய்கிறது தப்பு அப்படின்னு சொன்னனால ராவணன் கோபமாகி எத்த ஒரு எத்து எத்த போயிட்டார். இந்தா வாங்கிக்கூடா ஒரு எத்து அப்படின்னு. உடனே இவர் டென்ஷன் ஆகிட்டார். நீ தப்புன்னு சொல்லியும் நீ அதை செய்கிறல அப்படின்னு சொல்லிட்டு, நான் இனிமேல் உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, நான் நல்லவன் ராமர் அவர் கூட போய் இருந்துக்கிறேன்னு சொல்லி ராமர் கூட வந்து இருந்துக்கிட்டார். உடனே அதை ராமரும் தம்பியாகவே ஏற்றுக்கிட்டார். ஏன்னா ராமர் வந்து நல்லவர், இவர் நல்லது சொல்லி அவங்க அண்ணன் விரட்டப்பட்டு இங்கே வந்தனால அவரை தம்பியாகவே ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்ட உடனே இவருக்கு பட்டாபிஷேகம் நடத்தி வச்சிட்டாரு. அது இந்த இடம்தான். அப்படி ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தூய்மையான ஒரு இடம்னு சொல்லி கூட இந்த இடத்த சொல்லலாம். இடமும் அவ்வளோ ஒரு அமைதியாக மனசுக்கு நிறைவாக இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணும். இது நம்மளோட புராணம் சார்ந்து தொன்று தொட்டு வர ஒரு ஒரு பிளேஸ். அதனால் நீங்கள் கண்டிப்பாக போகணும். இது வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, நீங்கள் போகிற வழியிலே இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் போய் இந்த கோயிலை பாருங்கள். ஒரு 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 பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி நடந்த இடம். இதுதான் நம்ம பாரம்பரியம், நம்ம வரலாறு. ராமர் எவ்வளோ ஒரு நல்லவர் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இடம். அதனால் நீங்கள் சுற்றுலா அப்படின்னு சொல்லி தான் ஆன்மீக சுற்றுலான்னு தான் இங்கே வருவோம். இங்கே வரவங்க கண்டிப்பான முறையில் இந்த கோயிலுக்கு வந்துடணும். இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லா புண்ணியமும் கிடச்ச மாதிரி தான். ஏன்னா நல்லவங்க கால்பட்ட இடம். அதனால் கண்டிப்பாக இங்கே வரவங்க இந்த கோயிலுக்கு வராமல் மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து இந்த கோயிலில் பாருங்கள், உங்களுக்கே அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைக்கும். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.